ஹலோ ஸ்டீஃபன், நீங்கள் வந்து கட் பண்ணுற தேங்காய் அந்த இது செம்ம ஸ்டீஃபன், அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணுவீங்களே, செம்மையாக இருக்கும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஃபேனில் ஒரு ஆள் வந்து கேட்ட வீடியோ தான் இது.
ம் ம்
அதை சரி நம்ம யூடியூப்புக்கும் பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு.
அட பாவிங்களா,
மொக்கையாக நான் பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிறீங்களா?
இது எல்லாராலையும் முடியும்.
யாராலையும் முடியாதுன்னு நான் சொல்லலை, இதுக்கு ஃபேனா அப்படின்னு ஆச்சரியம் எனக்கே. இதில் வேற
ம்
அம்மா, அவங்க அவங்க எது எதுக்கோ ஃபேன் இருக்காங்க.
எவ்வளோ பெரிய வீடியோகிராஃபர். என்னப்பா?
அவங்கவுங்க எது எதுக்கோ ஃபேன் இருக்காங்க. இதுக்கு ஃபேன் இருக்கக்கூடாதா?
ஆமாம், இல்லைடா, இதில் இவ்வளோ பெரிய வீடியோகிராஃபரை வச்சு வீடியோ எடுக்க வைக்கிறாங்களே, என்ன அதுதான்டா கொடுமை.
ம் வீடியோகிராஃபரில் செலிபிரிட்டி வச்சு வீடியோ எடுக்க வைக்க சொல்லுவோம்.
ஆ, கரெக்டுப்பா, சூப்பர்ப்பா.
ஐயோ, கொடுமை என்னால் தாங்க முடியலையே.
ஏதோ எங்களால் முடிஞ்சது.
இந்த மாதிரி ஸ்லைஸ்லாம் பண்ணி இப்போ ஸ்லைஸாக பண்ணி நான் வந்து இந்த பீன்ஸு பொடலங்காய் அதுக்கெல்லாம் இது பண்ண திருவ மாட்டேங்க. இதை அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு கோ இதை பண்ணி பல்ஸில் வச்சுட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அப்படி தான் செய்வேன் நான். கர்ற அப்படின்னு அப்படி திருக்கி விட்டு இது பண்ணிடுவேன் நான்.
இது நிறைய பேர் இப்படி கீறப்ப தனியாக வராது. ரீசன் என்னென்னா ஃபோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ, இந்த பேருக்கு வடம் இழுக்கிற மாதிரி பிடிக்கும்போது இப்படி ஒப்புக்கு பிடிச்சிட்டு நிற்பாங்களே, அப்படியே வந்து சும்மா அப்படி இப்படி செய்கிறதா?
ஆ ஆமாம்,
ஓ நைஸ் மாமா, முடிஞ்சு.
முடிஞ்சு.
எஸ்.